இப்ப வந்து இப்ப தனி தமிழ்நாடு வேணும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் வருவாங்களா வருவாங்க ஃப்ரீ செக்ஸ்னு ஒரு டாபிக் வச்சிருந்தோம்னா அதுக்கு அந்த குரூப்புக்கு வருமா ஒரு ஐம்பதாயிரம் பேர் அவங்களும் வருவாங்க கண்டிப்பா சோ ஒரு இஷ்யூக்கு வந்து தெருவுல வருதுதான் வந்து பீப்புள் சென்டிமெண்ட் பிரதிபலிக்கிறது சொல்றது ஐ வில் நாட் அகர் இந்த நாடு ரூல் ஆஃப் லா இந்த நாட்டுல ரூல் ஆஃப் லா அதுதான் எல்லாத்தையும் முக்கியம் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஜட்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் நடக்கணும் சரி இந்த விஷயத்துல மத்திய

பண்றது அப்படி இருக்கும்போது இதுல சேர்த்ததே தப்பு அப்படின்னு குறிப்பிட்டுறாங்க அவங்க என்ன வேணும் சொல்லட்டும் சார் இன்னைக்கு ஆந்திர பிரதேஷ்ல அந்த சேவல்ல சண்டைக்கு பெட்டிங் நடக்கிறது மட்டும் வந்திருக்கு ஜல்லிக்கட்டுல பெட்டிங் நடக்கிறது இது கண்டிப்பா இது எக்ஸிபிஷன் இல்லைன்னா என்னது இது கண்டிப்பா எக்ஸிபிஷன் தான் என்னொரு மாடு தொள்ளாயிரம் மாடு வச்சு ஒரு இதுல ஓட விட்டு அதுல லைன்ல நிக்க வச்சு ஓட்டுறது இட் இஸ் அன் எக்ஸிபிஷன் அது எப்படி பர்ஃபார்மிங் அனிமல்ஸ் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க அவங்க அதே சமயம் இதை வைத்து அவர்கள் ஒன்னும் பணம் சம்பாதிப்பதில்லையே அப்படின்னு அவங்க சொல்றாங்க பணம் சம்பாதிக்கிறாங்க நான் சொல்றேன் சார் அவங்க சம்பாதிக்கிறது ப்ரூஃப் இல்ல அவங்க சம்பாதிக்கிறாங்கிறதுக்கும் எங்கிட்ட ப்ரூஃப் கிடையாது ஆனா பெட்டிங் நடக்கிறதுங்கிறது மட்டும் அது வெட்ட வெளிச்சமா இன்னைக்கு வந்திருக்கு இல்ல பெட்டிங் நடக்குது அப்படின்னா கிரிக்கெட் போட்டிகள் போன்ற பல விஷயத்துக்கும் இந்த நாட்டில் கிரிக்கெட்ல விளையாடுறது ரெண்டு தரப்பு மனிதர்கள் ரெண்டு பேரும் தெரிஞ்சுன்னு விளையாடுறாங்க இந்த இடத்துல அந்த வந்து காளைகள் கேட்கலையே என்ன வச்சுன்னு விளையாடுன்னுட்டோம் காலையோட பெர்மிஷன் இருக்கா எனக்கு இதர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுட்டு விளையாடுறது அது அவங்களோட விருப்பம் இது கால விருப்பப்பட்டு வரல சரி இது விஷயமா ஏதாவது அவசர சட்டம் இயற்றினால் தங்கள் அமைப்பு இது எவ்வாறு அடுத்த நடவடிக்கைக்கு செல்வீர்கள் அதுக்கப்புறம் நாங்க என்ன செய்யணுமோ செய்யணும்